தங்கப்பிள்ள, ஏ கனி கொஞ்சம் இங்கே ரெடி. தங்கப்பிள்ள இங்கே இரு சாமி. அம்மா பாரு. சரி அம்மா பாருங்க. பவுனு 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 குட்டி இங்கே வந்து படுத்துருக்கு. அம்மாவுக்கு துணையா? ஆ ஆ சரி தாச்சுக்கோ. இங்கே பாரு முடியெல்லாம் கொட்டி ஆ போட்ட சண்டை அப்படி அண்ணன் கூட. ஏன்பா பாரு புள்ள எப்படி இருந்துச்சு எப்படி ஆயிடுச்சு பாரு. இப்போ தான் புண்ணெல்லாம் ஆறி இருக்குது என் பிள்ளைக்கு, என் தங்கத்துக்கு, என் பவுனு குஞ்சனுக்கு, ம் என் கனி குஞ்சனுக்கு, என் அப்பா பிள்ளைக்கு. தச்சுக்கோ கீழே தச்சுக்கோ தச்சுக்கோ கீழே தச்சுக்கோப்பா. அதெல்லாம் கடிக்கக்கூடாது, அடிச்சிடுவா அம்மா. ராஸ்கல். படுத்துக்கோ. வாலாட்டிட்டு இருக்கியா? வாலாட்டிட்டு இருக்கீங்களா? சரி படுத்துக்கோ. பவுனு முகத்தை காட்டுங்க. அல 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 அம்மாட்ட முகத்தை காட்டுறா, அம்மாட்ட முகத்தை காட்டுறா நாய்க்குட்டியா, என் மயில குட்டியா. சரி தாச்சு தாச்சு. சண்டை இனி போடுங்க, ரொட்டி வெளுத்து எடுக்கிற அம்மா. சரி படுத்துக்கோ, தாச்சுக்கோ. அப்பா அப்பா அப்பா. ஆ தாச்சு.